இன்னைக்கு இந்த இடம் வந்து நம்ம Stanley medical college, Stanley public வர்ற ஜனங்க. மற்றபடி இந்த பக்கம் பாபா கோயில், இந்த பக்கம் சர்ச்சு கோயில், இது எம்சியோட இந்த மணியக்கார சத்திரம். இந்த தண்ணி இங்கே வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பிள்ளைங்க, எவ்வளோ தண்ணி வந்து எவ்வளோ ஸ்கூல் பீப்புள் போகிறான்னு பாருங்கள். இந்த தண்ணி வந்து நேற்று கூட உங்களை இதை கம்ப்ளைண்ட்டாக பண்ணியிருந்தோம். அதனால் வந்து இன்றைய தேதி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதை வந்து தொடர்ந்து இந்த மழை பெஞ்சா தண்ணி நிற்கும். இது உள்ள போகிற ஜனங்களை இதே பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிறது. ஸோ அதனால் இப்போ கோயில் திருவிழா வேறு ஆரம்பிக்குது. கோயில் திருவிழா நேற்று உங்களை பேசுகிற மாதிரி இதில் ஒரு பைப்பு ஒரு பைப்பு ஒன்று போட்டிங்கன்னா இந்த இந்த இடத்துல ட்ரைனேஜ், இந்த இடத்துல ஒரு ட்ரைனேஜ் இருக்குது. அதே மாதிரி அங்கே ஒரு பெரிய ட்ரைனேஜ் இருக்குது. இந்த ட்ரைனேஜில் தண்ணி போயிடுச்சுன்னா எந்த மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. இப்போ வர்ற ப்ரோக்ராமு கூட எம்எல்ஏ, மந்திரி, நம்ம மாவட்ட செயலாளர்லாம் வராங்க, அதிகாரிகள்லாம். இது வந்து தொடர்ந்து பாருங்க, இது ஆல்ரெடி நியூசன்ஸு கொசு அது மாதிரி இருக்கிறதுனால இந்த ஆடுகள் ஃபுல்லாக இந்த தண்ணி நிற்கிறதுனால கொசுவும் இருக்குது. இப்போ இந்த தண்ணி ரெண்டு நாளைக்கு நிற்கும். ஸோ இது மாதிரி இந்த ஒரு பைப்பை ஒன்று போட்டு இந்த ட்ரைனேஜ்லேயோ இல்லை அந்த வண்டி பாதையில் ஒரு பெரிய ட்ரைனேஜில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து நல்லா நார்மலாக ஆகிடும். எந்த மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. இது சிங்கார சென்னைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். இது இப்படியே நீங்கள் பாருங்கள், இதுதான் மெடிக்கல் காலேஜ், நம்ம ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ். இது வந்து வர்ற பப்ளிக் ஜனங்களை அப்படியே பாருங்கள், எவ்வளோ க்ரோட்டிங் பீப்புள். நம்ம வந்து ஸ்டான்லி சுரங்கப்பாதை. இது உடனடியாக இன்றைக்கே இந்த ஆக்ஷன் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும் மேடம். Thank you.